தேவதாயின் பாதம் தொழுது வடிக்கப்படுகிறது இக்கவிதை. தேவதாயின் பாதம் தொழுது வடிக்கப்படுகிறது இக்கவிதை. இக்கவிதை வலேசியின் புனித பெலிக்ஸின் வாழ்க்கை சரிதை. தேவதாயின் பாதம் தொழுது வடிக்கப்படுகிறது இக்கவிதை. இக்கவிதை வலேசியின் புனித பெலிக்ஸின் வாழ்க்கை சரிதை. வலேசியின் புனித பெலிக்ஸ் புகழ்பெற்ற கத்தோலிக்க துறவி. வலேசியின் புனித பெலிக்ஸ் புகழ்பெற்ற கத்தோலிக்க துறவி. இம்மனிதர் அரச குடும்பத்தில் பிறந்த புனித பிறவி. இப்புனிதர் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரான்சில் உள்ள வலேசியில் பிறந்தார். இப்புனிதர் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரான்சில் உள்ள வலேசியில் பிறந்தார். இவர் வேடம் பல புனையும் அரசகுல ஆடம்பரத்தையும் துறந்தார். பெலிக்ஸ் இளம் வயதிலே ஏழைகள் மீது இரக்கப்பட்டார். பெலிக்ஸ் இளம் வயதிலே ஏழைகள் மீது இரக்கப்பட்டார். தேவ சுதன் போல இவரும் ஏழைகளின் இதயத்தை தொட்டார். பெலிக்ஸ் இளம் வயதிலே இறை வரம் பெற விரும்பினார். பெலிக்ஸ் இளை இளம் வயதிலே இறை வரம் பெற விரும்பினார். அதற்காகத்தான் இவர் துறவரத்தின் பக்கம் திரும்பினார். புனித பெலிக்ஸ் இளம் வயதிலே இறை வரம் பெற விரும்பினார். அதற்காகத்தான் இவர் துறவரத்தின் பக்கம் திரும்பினார். இறை வரம் பெற துறவரமே சிறந்தது. இறை வரம் பெற துறவரமே சிறந்தது. துறவரமும் இறை வரத்திலிருந்தே பிறந்தது. இறை வரம் பெற துறவரமே சிறந்தது. துறவரமும் இறை வரத்திலிருந்தே பிறந்தது. விண்ணகத்தை விரும்புவோருக்கு செல்வம் ஒரு செல்லா காசு. விண்ணகத்தை விரும்புவோருக்கு செல்வம் ஒரு செல்லா காசு. உலக செல்வந்தர்களை சும்மா விடாது பொல்லாத பிசாசு. விண்ணகத்தை விரும்புவோருக்கு செல்வம் ஒரு செல்லா காசு. உலக செல்வந்தர்களை சும்மா விடாது பொல்லாத பிசாசு. பெலிக்ஸ் இளம் வயதிலே அருள் திருவானார். பெலிக்ஸ் இளம் வயதிலே அருள் திருவானார். இவர் இயேசுவுக்கு துதிபாடும் அருள் குருவானார். துறவு வாழ்க்கை பெலிக்ஸை உறவு சொல்லி அழைத்தது. துறவு வாழ்க்கை பெலிக்ஸை உறவு சொல்லி அழைத்தது. குருகுலம்தான் சத்திய திரு அவைக்காக நித்தமும் உழைத்தது. துறவு வாழ்க்கை பெலிக்ஸை உறவு சொல்லி அழைத்தது. குருகுலம்தான் சத்திய திரு அவைக்காக நித்தமும் உழைத்தது.
பெலிக்ஸ் குருத்துவ அருள் பொழிவு பெற்று மியாக்ஸ் மறைமாவட்ட குருவானார். பெலிக்ஸ் குருத்துவ அருள் பொழிவு பெற்று மியாக்ஸ் மறைமாவட்ட குருவானார். அதன்பின் செர்பார்ட் வனத்துறவு இல்லத்தில் இவரை புனிதராக உருவானார். அந்த வன இல்லத்தில் தான் புனித ஜான் ஆப் மாதா என்ற குரு இருந்தார். அந்த வன இல்லத்தில் தான் புனித ஜான் ஆப் மாதா என்ற குரு இருந்தார். அங்குதான் கிறிஸ்தவ அடிமைகளை விடுவிக்க கடவுள் இவர்கள் கண்களை திறந்தார். அங்குதான் திரித்துவ சபை இவர் எண்ணத்தில் பிறந்தது. அங்குதான் திரித்துவ சபை இவர்கள் இருவர் எண்ணத்திலும் பிறந்தது. அச்சபை மூவரு இறைவனின் வண்ணத்தில் மலர்ந்தது. இச்சபைக்கு திருத்தந்தை மூன்றாம் இன்னோசன்ட் அனுமதி தந்தார். இச்சபைக்கு திருத்தந்தை மூன்றாம் இன்னோசன்ட் அனுமதி தந்தார். அத்திருத்தந்தை திருப்பலி வேளையில் சிகப்பு நீல வண்ண சிலுவையோடு ஒரு தேவதை நிற்பதையும் கண்டார். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டில் திருத்தந்தையின் அங்கீகாரத்தை பெற்றது இச்சபை. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டில் திருத்தந்தையின் அங்கீகாரத்தை பெற்றது இச்சபை. புனிதமான இத்திருத்துவ சபை ஆதி கிறிஸ்தவர்களின் வகை. இச்சபையின் செலவுக்காக தந்தார்கள் தங்கள் உடமையில் மூன்றில் ஒரு பகுதி. இவர்கள் இச்சபையின் செலவுக்காக தந்தார்கள் தங்கள் உடமையில் மூன்றில் ஒரு பகுதி. திரு அவை குருக்களுக்கு உண்டு புதிய சபை தொடங்கும் தகுதி. இவர்கள் இச்சபையின் செலவுக்காக தந்தார்கள் தங்கள் உடமையில் மூன்றில் ஒரு பகுதி. திரு அவை குருக்களுக்கே உண்டு புதிய சபை தொடங்கும் தகுதி. செர்பிராய்டில் உள்ளது இச்சபையின் தலைமையகம். செர்பிராய்டில் உள்ளது இச்சபையின் தலைமையகம். இச்சபைகள் அனைத்திற்கும் செர்பிராய் தான் தாயகம். இச்சபையின் வளர்ச்சிக்கு உதவியது பெலிக்ஸின் பதினைந்து வருட உழைப்பு. இச்சபையின் வளர்ச்சிக்கு உதவியது பெலிக்ஸின் பதினைந்து வருட உழைப்பு. இச்சபை தொடங்குவதற்கே பயன்பட்டது இவரின் இறை அழைப்பு. இச்சபைக்காக உழைத்த பெலிக்ஸ் ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாம் வருடம் நவம்பர் நான்கில் மறைந்தார்.
இச்சபைக்காக உழைத்த பெலிக்ஸ் ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாம் வருடம் நவம்பர் நான்கில் மறைந்தார். இவர் ஒரு புனித மலராக மலர்ந்து மக்கள் மனங்களிலும் நிறைந்தார். இச்சபைக்காக உழைத்த பெலிக்ஸ் ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாம் வருடம் நவம்பர் நான்கில் மறைந்தார். இவர் ஒரு புனித மலராக மலர்ந்து மக்கள் மனங்களிலும் நிறைந்தார்.